அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஆன்மீக பதிவு தாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி பற்றிய பதிவு. அனைவருக்குமே தெரியும், ஐப்பசி மாதம்னா சிவபெருமான் ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் நடைபெறும். ஆல்ரெடி நம்ம நிறைய பதிவு வந்து வருஷ வருஷம் போட்டிருக்கோம். அதுவும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன செஞ்சால் நமக்கு வந்து பலன், பௌர்ணமி நிலவொளியில் நம்ம செய்கிற ஒரு சில விஷயங்களால் நம்ம குடும்பம் எப்படி மேலும் மேலும் செழித்தோங்கும் என்பது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பௌர்ணமி முழு நிலவன்று ஒரு சில பரிகாரங்களை செய்கிறதுனால நம்ம வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வம் என்பது கண்டிப்பாக
100% கிடைக்கும்.
இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் அதிக கஷ்டம், அது பண கஷ்டமாக இருக்கலாம், இல்லை உடல் வியாதி, மன கஷ்டம், இப்படி எது வேணால் இருக்கலாம். அவங்கெல்லாம் நான் சொல்ல போகிற இந்த நேரத்தில் நில ஒளியில் போயிட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து பாருங்கள். நல்ல மாற்றம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அந்த நில ஒளி வந்து நம்ம மேலே படணும், நம்ம மனநோயும் அனைத்துமே குணமாகும். நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த சந்திரனுடைய பாதிப்பு, சந்திரன் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பாதிப்பு இருந்தாலுமே அதுவுமே முற்றிலுமாக அகலும். இது மட்டும் இல்லாமல் ஒரு பரிகாரமும் நான் சொல்கிறேன், அந்த பரிகாரமும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படி செய்கிறதுனால தரித்திரம் என்பதும் வந்து விலகும். பௌர்ணமி தினத்தன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சத்யநாராயணா பூஜை பண்ணுவாங்க. அம்மன் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். குறிப்பாக திருவண்ணாமலை நார்மலாகவே இப்போ ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலம் வந்து போவாங்க. அதே போல் இந்த பௌர்ணமிக்கும் வந்து போவாங்க. டைம் சொல்கிறேன் பாருங்கள். செவ்வாய் இரவு 9:45க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் முன்ன பின்ன வரலாம். அதே போல் புதன் மாலை 7:30 வரைக்குமே இருக்குது. 27:30 ஒவ்வொரு கேலண்டரில் ஒவ்வொரு மாதிரி போட்டிருக்காங்க. 7:30 வரைக்குமே இருக்குதுங்க. ஆனால் பெரும்பாலும் மாலை வேளையில் தான் அன்னாபிஷேகம் என்பது நடைபெறும். இப்போ வந்து செவ்வாய் இரவு 4ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. புதன்கிழமை நைட்டு அது 7:30 வரைக்குமே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் 10 மணி, காலை 10 மணி வரைக்கும் தான் புதன்கிழமை இருக்குது. அதற்கப்புறம் பரணி நட்சத்திரம் வருது. ஸோ எந்த நேரத்தில் வந்து உங்கள் பகுதியில் இருக்கிற சிவா ஆலயத்தில் அன்னாபிஷேகம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த பூஜையில் கலந்துக்கிறது நல்லது. அரிசியால் செய்யப்பட்ட, அதாவது அன்னத்தை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அரிசி வாங்கி தரதா இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எல்லா கோயில்லையுமே வாங்குவாங்க. ஒரு சில கோயிலில் சாதமே செஞ்சு எடுத்துகிட்டு போய் அன்றைய தினம் வந்து வர பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஐப்பசி பௌர்ணமி அன்று நம்ம வந்து சாப்பாடை தானமாக வழங்குறது அதிக அளவு பலனை வந்து நமக்கு கொடுக்க வல்லது. இது வந்து நீங்கள் கோவிலில் தான் வழங்கணும் கிடையாதுங்க. அன்றைய தினம் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஆசிரமம் இல்லை வேறு வழியில் எவ்வளோ பேர் இருப்பாங்க உதவி இல்லாமல், அவங்களுக்குலாம் நீங்கள் தானம் கொடுத்தாலும் அந்த மாலை நேரத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம் அது. சிவபெருமானுக்கே நம்ம வழங்கின தானம் மாதிரின்னு சொல்லுவாங்க, இயலாதவர்களுக்கு கொடுக்கறதுனால. ஏன்னா அன்றைய தினம் சிவபெருமான் உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்குமே படி அளந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வசதி கிடையாது எல்லாருக்கும் வந்து கொடுக்குற அளவுக்கு அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஜீவராசிகள், நாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காக்கை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜீவராசிக்காவது அன்றைய தினம் நீங்கள் உணவு அளிக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஸோ அதனால் உங்களால் எது முடியுமோ அது செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக கோயில் பூஜையில் போய் கலந்துக்கோங்க. அபிஷேகத்தோடு காய்கறி, பழங்கள் எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சாதத்தை வந்து கொடுப்பாங்க, நமக்கு பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதை வாங்கி சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் நோயும் மனநோயும், அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வாங்கி சாப்பிடும்போது அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது 100% வந்து உண்மை. அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே நம்ம கோயிலில் போய் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு நம்மளால் முடிந்த ஏதாவது உதவியும் வந்து அது அபிஷேக பொருள், பழங்கள், காய்கறிகள், இல்லை சாதம் வீட்டிலேருந்து ஒரு சில கோயிலில் சாதம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா வாங்கிப்பாங்க. சிவலிங்கத்தின் மேலே வந்து அந்த சாதம் வந்து வைக்கிறதுக்கு அந்த மாதிரி வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் கொடுங்க. 100% பலன் வந்து கிடைக்கும். நம்ம குடும்பம் மேலும் மேலும் செழித்தோங்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்று நிலவு வந்து கண்டிப்பாக இப்போ மழை ஒரு இடத்துல மழை பெஞ்சிச்சுனாலும் தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, நீங்கள் செவ்வாய் இரவு 9:45க்கு மேலே செய்ய முடியலனாலும் புதன்கிழமை மாலை 7:30 வரைக்கும் இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. 6 மணிக்கு மேலே நிலவு ஒளி தெரியும் பொழுது ஒரு வெள்ளி விளக்கு, ஏன்னா வெள்ளி என்பது பார்த்திங்கன்னா சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு பொருள் இல்லைங்களா? ஸோ அதனால் வெள்ளி விளக்கு ஒரு தட்டில் வெத்தலை பாக்கு, பூ, வாழைப்பழம் வச்சுக்கிட்டு வெல்லம் கொஞ்சமாக வெல்லம் வச்சுக்கோங்க. 1 ரூபாய் நாணயம், மஞ்சள் கிழங்கு வச்சுட்டு நம்ம வந்து அந்த நில ஒளியை பார்த்து நல்லா பூஜை பண்ணுங்க, வணங்குங்க. அந்த தீபத்தை நில ஒளிக்கு காட்டிட்டு அதற்கப்புறம் அந்த தட்டை அப்படியே அந்த நில ஒளிக்கு நேராக கீழே வச்சு ஒரு 5 நிமிடம் உட்காந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் அந்த காயின்ஸையும் பூவும் மட்டும் மஞ்சள் கிழங்கு மட்டும் ஒரு தனியாக ஒரு ட்ரேயில் வச்சு தட்டில், சின்ன தட்டில் இல்லை அகலில் ஏதாவது வச்சு மேலேயே வச்சிடணும். நைட்டு வந்து மேலேயே இருக்கணுங்க. அந்த பௌர்ணமி ஒளி வந்து அந்த காயின்ஸ் மேலே பட்டுகிட்டே இருக்கும். அப்படியே வச்சிடணும். விளக்கை மட்டும் நீங்கள் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், விளக்கை மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். வெல்லத்தையும் எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த வெல்லத்தை பொடி செய்து சும்மா ஒரு சின்ன கட்டி வெல்லம் போதும். பொடி செய்து தெருவாசல் நம்ம கோலம் போடுவோம் இல்லையா, அங்கே வந்து இரவு வந்து தூவி விட்டுருங்க. ஜீவராசிகள் அதை உண்ணும் பொழுது நமக்கு இருக்கிற கெடுபலன்கள், கர்ம வினைகள் இதெல்லாம் வந்து நீங்கும். அந்த காயினை வந்து காலையில் வெயில் வரத்துக்கு முன்னாடி ஒரு 6, 6:30 அதுக்குள்ளே, வெயில் படக்கூடாது, அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து உங்கள் பீரோவில் இருக்க பணப்பெட்டியோ இல்லை நீங்கள் கடை வச்சுருக்கீங்கன்னா அந்த லாக்கர்லேயோ வச்சுருங்க. கல்லாப்பெட்டி சொல்லுவோம் இல்லையா, அதில் வச்சுருங்க. கண்டிப்பாக நிறைய பணம் வந்து சேரும். இதை நான் செஞ்சு பார்த்துருக்கேன். 2 months பிஃபோராகவே ரெண்ட் ஹவுஸ்லேயே நான் செஞ்சுருக்கேன். நல்ல மாற்றம் வந்து கிடச்சிது. அதனால தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக இது செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளர் முழுக்க தண்ணீர் நிரப்பிடணும். இதுவும் வந்து நம்ம
செவ்வாய் இரவே செய்யலாம்.
ஏன்னா செவ்வாய் இரவு 9:45க்கு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு கண்ணாடி டம்ளர் தான் இது. கண்ணாடி டம்ளர் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் வச்சுக்கோங்க. அந்த தண்ணீர் மேலே அப்படியே ஓப்பனாக இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு சின்ன துணி போட்டு கட்டி வச்சிடணும். இரவு முழுவதும் அந்த தண்ணி வந்து நில ஒளியிலே இருக்கணும். மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு வந்து
நீங்கள் குளிக்கிறீங்களா வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி குளிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வீடு முழுக்கவும் தெளித்து விடலாம். அந்த இடத்துல அல்ல அல்ல குறையாத செல்வம் என்பது இருக்கும். நம்ம பிடித்திருக்கும் தரித்திரம் என்பதும் விலகும், பண கஷ்டமும் விலகும், நம் உடம்பில் இருக்க நோயும் விலகும். இதெல்லாம் ஒவ்வொருத்தருமே செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் என்பது கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு பரிகாரம் பணம் சேர்கிறதுக்கு, அடுத்தடுத்து நிறைய பணம் வந்து சேர்கிறதுக்கு உண்டியல் வந்து எப்படி பௌர்ணமியில் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். அதுவும் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.